Melatonin இதை பற்றி நான் நிறையா பேச விரும்புகிறேன். ஏன்னா இது ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது. எனக்கு ஒருத்தர் மெலட்டோனின் ஆபத்து அப்படிங்கிற ஒரு கட்டுரைகளை அனுப்பியிருந்தார். எஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னால் நியூயார்க் டைம்ஸில் பெருசாக போட்டிருந்தது. நானும் அதை நல்லா ஃபுல்லாக அலசி ஆராய்ந்தேன். ரசல் ரீட்டர் இவர் தான் மெலட்டோனுக்கு ஒரு புத்துயிர் கொடுத்து, அது 100 வருஷமாக தான் அந்த உலகத்தில் இருக்கா? இல்லை, என்னைக்கு லைஃப் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்ததோ, நமக்கு முன்னால் செவ்வாய் கிரகத்தில் அவன் லைஃப் ஆரம்பிச்சிருச்சுங்காங்க. ஓகே, கிட்டத்தட்ட நமக்கு தெரிந்து 3 பில்லியன் இயர்ஸாக அந்த மெலட்டோனின் இருக்குது. உயிர் இருந்த காலத்தில் இருந்து மெலட்டோனின் இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? இந்த சிங்கிள் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இதுதான் நம்ம டிஎன்ஏ, ஆர்என்ஏ முதல் முதலில் தோன்றிய உயிரினங்கள். அமீபா என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த முதல் முதல் அந்த உயிரினங்கள் when they started to play with the photons from the sun அப்படி சொல்கிறாங்க போயட்ரிக்கா. அப்போந்தான் மெலட்டோனின், மெலனாப்சின் நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ டாக்டர் மெர்கலா ஜோசப், இப்படி ஒரு பிராண்டே இருக்குது. டேப்லெட்ஸ் அவரே ப்ரொடியூஸ், அவர் எங்கே ப்ரொடியூஸ் பண்ணி அவர் லேபிள் கூட கொடுக்கலாம், பட் எனக்கு தெரியல. Very costly supplements and medicines. அவரும் ரசல் ரீட்டரும், அவர் பிஹெச்டி, ரசல் ரீட்டர் வந்து பிஹெச்டி. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் இதில் மெலட்டோனின்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுலேருந்து நான் கேட்டேன், இன்னும் நிறையா நான் ரிசர்ச் பண்ணேன். ஸோ இதிலிருந்து நான் கேட்ட சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். 1600 பேப்பர்ஸ் இருக்குது by Russell Reiter. Okay, best antioxidant in the plants. Okay, 3 billion இயர்ஸாக இருக்குது. மைட்டோகாண்ட்ரியாவில் இருக்குது குளூட்டாத்தியோன். இதுக்கெல்லாம் முன்னால் அந்த மைட்டோகாண்ட்ரியா அதான் power house of the cell. உங்கள் பிள்ளைகள்கிட்டலாம் கேட்டு பாருங்கள், power house of the cell என்ன சொல்லு பார்ப்போம். சயின்ஸ் படிக்கிற அவ்வளோ பிள்ளைகளுக்கும் தெரியும், மைட்டோகாண்ட்ரியா அதில் தான் இருக்குது இந்த melatonin. Near infrared radiation. Okay, so இது வந்து எனர்ஜி, இந்த மெலட்டோனின் செல்லுக்குள்ளே உள்ள மெலட்டோனினை அதிகப்படுத்துது. எஸ், நியர் இன்ஃப்ராரெட் ரேடியேஷன் எப்போ கிடைக்கும்? Early morning sunrise and sunset. அப்போ தான் நியர் இன்ஃப்ராரெட் லைட்ஸ், எஸ், செவப்பாயிரும், செவ்வானமாயிரும். அந்த சன்னையே கண்ணுக்கு கண் பார்க்கலாம். அந்த பவர்ஃபுல் சன்னை, ஏய் யாரும் என் பக்கத்தில் வராத, தீச்சி எரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது நியரஸ்ட் ஸ்டார் அது. அதை வந்து கண்ணுக்கு கண் நம்ம பார்க்குறது எப்போ? அந்த சன்செட் அண்ட் சன் ரைஸில் தான். ஓகே, ஸோ அப்போ வந்து அது வந்து நமக்கு செல்லுக்குள்ளே மெலட்டோனின் உருவாகுது, மைட்டோகாண்ட்ரியாவில் எனர்ஜி கிடைக்குது.
And stressed up plants, stress ஆகிடுதுன்னு வைங்க, அப்போது அது எனர்ஜி கொடுத்து கொண்டு வர்றது என்னது? இதே மெலட்டோனின் தான். நம்ம சாப்பிடலாமா? சாப்பிடலாம். அண்ட் மெலட்டோனின் ஒரு தங்கைன்னு வைங்க, எல்லா தங்கைக்கும் ஒரு அண்ணன் வேணும்ல. எஸ், எனக்கும் ஒரு அண்ணன் இருக்காங்க, மதன் ஜெயபால் பேர், எனக்கு அப்பா மாதிரி அவங்க. ஓகே, ஸோ அந்த அண்ணன் யார்? Vitamin D. Okay, so melatonin and vitamin D நான் இதை என் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் வருட கணக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். 6 சப்ளிமெண்ட்ஸ் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதில் மிக முக்கியமான 2 melatonin and vitamin D mega dose வரைக்கும் நான் கொடுப்பேன். ஓகே, யாருக்கு மெகா டோஸ் வேணும், யாருக்கு மெயின்டெனன்ஸ் டோஸ் வேணும்? Maintenance dose 0.1 milligram to 1 milligram. Okay, mega dose யாருக்கெல்லாம் வேணும்? மெலட்டோனின் கேன்சர் பேஷண்ட்ஸ், அடிக்ஷன் உள்ளவங்க, ஓசிடி உள்ளவங்க, ஆல்கஹால் குடிச்சு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் குளோர் டயசிபாக்சைடுன்னு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிக்கேஷன் கொடுக்காங்கல்ல, டாக்டர் கொடுத்தா தான் கொடுப்பாங்க. ஆனால் அதை விட இந்த மெலட்டோனின் க்ரானிக் குடித்து ஆல்கஹால் அடிக்ட் ஆகி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மெலட்டோனின் மெகா டோஸ் கொடுத்தா இந்த அடிக்ஷன் பிஹேவியர், எஸ், செல்ஃபோனே விளையாண்டுட்டு இருக்கிறதும் ஒரு அடிக்ஷன் தான். ஓகே, ஸோ ஓசிடி பிஹேவியர் எல்லாமே போயிடுது, நியூரோ டீஜெனரேட்டிவ் இல்னஸ் இது எல்லாமே போயிடுது அப்படின்னு சொல்லி மெலட்டோனின் பற்றி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஹியூமன்ஸ், சரி, சின்ன அந்த பிளான்ட்ல இருந்து இருக்குது, முதல் முதல் லைஃப் ஆர்கானிசம்ல இருந்து இருக்குது. ஹியூமன்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறாங்களா? Humans are best in melatonin efficient handling. Yes, நம்ம ராவும் முழிச்சிருப்போம், ராவும் உட்காந்து படிப்போம். ஓகே, பகல்லையும் படிப்போம், பகல்லையும் வேலை செய்வோம். ஸோ ஹியூமன்ஸுக்கு அந்த மெட்டபாலிக் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, மெலட்டோனின் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அதனால தான் நம்ம செவ்வாய் கிரகம் நமக்கு தெரிஞ்ச கிரகத்துலெல்லாம் நம்ம தான் பெஸ்ட்டு. ஓகே, சரி. அதுக்கப்புறம் எண்டோக்ரைனாலஜி அண்ட் ரேடியேஷன் பயாலஜி, அதுதான் ரசல் ரீட்டர். ஓகே, அதில் அவர் ஒரு எக்ஸ்பர்ட்டு. அதுக்கப்புறம் பிரெயினுக்கு, பிரெயின் செல்ஸில் இந்த மைட்டோகாண்ட்ரியா நிறையா இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நாங்கள் இந்த ஒவ்வொரு செல்லையும் படம் போடும்போது ஒரு மைட்டோகாண்ட்ரியா போட்டாலே எங்களுக்கு ஃபுல் மார்க் கிடச்சிரும். ஆனால் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் 10,000க்கும் மேல் பிரெயின் செல்ஸில், மசில் செல்ஸில் ஒன்று இருக்குது மைட்டோகாண்ட்ரியா, அண்ட் ஒன்றுலையும் இருக்குது. பிரெயின் செல்ஸ்க்குள்ளே மில்லியன்ஸில் மைட்டோகாண்ட்ரியா இருக்கான். ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் அத்தனை மைட்டோகாண்ட்ரியா இருக்கான். Power house of the cell. எப்படி இந்த பிரெயின் வந்து நம்ம பாடி வெயிட்டில் 2% தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஏடிபியா, ஓகே, எனர்ஜியா, ஏடிபினா எனர்ஜி. ஓகே, நம்ம பெட்ரோல் மாதிரி அந்த எனர்ஜி மாலிக்யூலாக மாறுறது 20%. நம்ம ஃபியூவல் எல்லாம், ஆக்சிஜன் எல்லாம் சேர்ந்து 20% இந்த பிரெயின் தான் யூஸ் பண்ணுது. Not our hearts, okay, brain தான். Okay, so oxygen free radicals, reactive oxygen species, இது எல்லாம் நம்ம பிரெயினில் நிறையா உண்டாகுது. இது எல்லாத்தையும் டீடாக்ஸ் பண்ணுறது என்னது? எஸ், இதே மெலட்டோனின் தான். ஓகே, ஸோ நிறையா டீடாக்ஸ் பிரெயினில் ஆகணும்னா மெலட்டோனின் வேணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சரி. அதுக்கப்புறம் இந்த மெலட்டோனின் எதுக்கு கொடுக்காங்க? Prostate and breast cancer, estrogen induced இல்லை அந்த ஹார்மோன்ஸ்னால் வர்ற கேன்சர் மெலட்டோனின் குணப்படுத்துது, மெகாடோசஸ். ஓகே, ஸோ இந்த மைட்டோகாண்ட்ரியாவில் ஏடிபி எப்படி அது இன்ஹெரிட் ஆகுது? அப்பா அம்மா மூலமாக நமக்கு இன்ஹெரிட் ஆகும்ல ஜீன்ஸ், இது எப்படி இன்ஹெரிட் ஆகுது? இந்த எனர்ஜி ப்ரொடியூசிங் அம்மா மூலமாக மட்டுமே இந்த எனர்ஜி டிரான்ஸ்மிட் ஆகுது. சக்தின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பராசக்தின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ், நம்ம விமன் காட்ஸ் நம்மளுடைய கல்ச்சரில். Okay, so I felt very happy when I read that. Okay.